அனைத்துள்ளங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு பாடகர் வந்து யூடியூப் மூ அதாவது வந்து வலைதளங்கள் பூரா, உலகம் பூரா, தமிழ்நாடு பூரா செம்ம ஃபயராக இருக்கார். அவர் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாடகராக, மேடை பாடகராக இருந்தார். ஆனால் அவர் முயற்சினால், அந்த முயற்சினால் சில சினிமா பாடல்களும் பாடியிருக்கிறார். மறுபடியும் அவர் கைவிடப்பட்டார். ஆனால் அன்று அவர் எடுத்த முயற்சி இன்று இவரை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது. அதே போல்தான் உங்களுக்கு என்று ஒரு லட்சியத்தை நீங்கள் உருவாக்கி வீரநடை போடுங்கள். உங்களை ஏளனம் செய்பவர்கள், உங்கள் குறை கூறுபவர்கள், உங்களை குற்றம் சுமற்றுபவர்கள் அனைவரும் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு நீங்கள் வளர்ந்து நிற்க வேண்டுமென்றால் உங்களுக்கு என்று ஒரு லட்சியம் தேவைப்படுகிறது. அதை நோக்கி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருங்கள். ஏதாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நொடியாவது உங்களை வெற்றி பாதை அழைத்துச் செல்ல இந்த உலகம் காத்திருக்கிறது. உண்மைக்கு என்றும் இந்த உலகத்தில் வாய்ப்புள்ளது, திறமைக்கு என்றும் இந்த உலகத்தில் வாய்ப்புள்ளது. அதை நீங்கள் அறிந்து கொண்டு உங்கள் லட்சியத்தை தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள், ஓய்ந்து விடாதீர்கள். ஓய்வு என்ற எண்ணத்திற்கு சென்று விடாதீர்கள், முடியவில்லை என்ற எண்ணத்திற்கு சென்று விடாதீர்கள். முயற்சி கொண்டு எழுந்து நில்லுங்கள். முயற்சி மட்டுமே உங்களை திருவினையாக்கும். வெற்றி அடைய நீங்கள் போராடி கொண்டே தான் இருக்க வேண்டும். இந்த உலகில் போராடி கொண்டே இருங்கள், சோர்ந்து விடாதீர்கள்.